அன்பு நண்பர்களே, தனது சீடர்கள் நம்பிக்கை குறைவால் தீய ஆவி பிடித்தவரிடமிருந்து அதனை விரட்ட முடியாமல் தவித்த பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து முன் சென்று தீய ஆவியை அவரிடமிருந்து விரட்டுகிறார் என்பதை நாம் பார்க்கின்றோம். இந்த நவீன காலத்தில் நாமும் நமது நம்பிக்கை குறைவால் பலவிதமான நவீனமயமான தீய ஆவிகளால் ஆட்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றோம் என்பதை நாம் உணர அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ஆம், இந்த நவீன காலத்தில் ஆடம்பர வாழ்க்கை, ஜாதி, மதம், இனம், மொழி மற்றும் பணம், பதவி என்ற தீ ஆவிகளால் நாமும் ஆட்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றோம் என்பதை உணர வேண்டும். அன்பு நண்பர்களே, மூட நம்பிக்கை, அவநம்பிக்கை இவற்றை தவிர்த்து இறை நம்பிக்கையோடும் தன்னம்பிக்கையோடும் நாம் வாழ்ந்து வந்தால் நம்மை பிடித்திருக்கும் இந்த நவீனமயமான தீ ஆவிகள் நம்மை விட்டு அகலும். நாமும் தூய ஆவியின் துணையோடு இருப்பதில் மகிழ்ச்சி கண்டு வாழ்வோம்.